الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن عبد الله بن مسعود قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوى الجاهلية. متفق عليه. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கன்னத்தில் அடித்துக்கொண்டு சட்டை பைகளை கிழித்து கொண்டு ஜாஹிலிய கால வாதங்களை முன்னிறுத்தி பிரார்த்தித்து கொண்டு கவலை தெரிவிப்பவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி, சஹி முஸ்லிமிலே பதிவாகிறது. இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒருவர் மரணித்தால் அந்த காலத்தில் சில செயல்களை அவங்க செய்வாங்க. அதில் ஒன்று தான் கன்னத்தில் அடித்து கொண்டு அழுகிறது, ஒப்பாரி வைக்கிறது. அதான் மந்தரபல் ஹுதூத, கன்னத்தில் அடிப்பவர், கன்னத்தில் அடித்து கொண்டு அந்த மையத்துக்காக கவலை தெரிவிக்கின்றவர். அதே போல சட்டை பைகளை கிழித்து கொண்டு, உடுப்பை கிழித்து கொண்டு அந்த காலத்தில் கவலையை தெரிவிப்பாங்க, ஒப்பாரி வைப்பாங்க, புலம்புவாங்க. அதே மாதிரி ஜாஹிலிய காலத்து சில வாதங்களை, சில பிரலாபங்கள், அதாவது மரணத்தை மரணத்தை விட்டால் ஒருவர் ஜாஹிலிய காலத்தில் சில வார்த்தைகள் இருக்குது, அதை சொல்லி அழைக்கிறது, அல்லாஹ்வை அழைக்கிறது. உதாரணமாக எனக்கு ஏற்பட்ட கேடே என்று சொல்றது, அழிவே என்று சொல்றது, மரணித்தவர் ஒரு பெரிய ஒரு மனிதராக இருந்தால் அதாவது ஒரு மலையே என்று அலறுறது, வா ஜபலான்லாம் அழுவாங்க, இந்த மாதிரி பிரார்த்திக்கிறது, இது எல்லாமே ஜாஹிலிய வழிமுறை. அப்படி யாராவது செஞ்சால் அவங்க எங்களை சார்ந்தவர் அல்ல, அதாவது அவர் நபி வழியை விட்டும் தூரமானவர், மார்க்கத்தை விட்டும் தூரமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆகவே இது அந்த ஒப்பாரி வைக்கிறது சம்பந்தமாக வார அது அதை குறித்து எச்சரித்து வார ஹதீஸ். அப்போ நாங்கள் பல வகுப்புகளில் படிச்சுக்கிறோம், அழுகிறதுக்கு மட்டும் இஸ்லாம் அனுமதி தந்திக்குது, புலம்புறதுக்கோ ஒப்பாரி வைக்கிறதுக்கோ இஸ்லாத்தில் அனுமதி இல்லைன்னு சொல்லி. ஒன் அபி புர்த தகால், அபு புர்தா என்று சொல்லக்கூடிய ஒரு தாபிஇ அறிவிக்கிறார், கால உகுமிய அலா அபி மூசா, அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டது. ஃபஅக்பலத் இம்ரஅத்துஹு, அந்த அபு மூசா ரலியல்லாஹுடைய மனைவி முன்னால வந்து உம்மு அப்தில்லா, உம்மு அப்தில்லான்னு சொல்லக்கூடிய அந்த மனைவி முன்னால வந்து தசீஹு பிரன்னத்தின், அவர பரிதாபமான நிலையை கருத்துல கொண்டு சத்தம் போட்டு ஒரு ராகத்தோட கத்த தொடங்கினாங்க. சத்தம் போட்டு அழுகுறாங்க, ஒரு ராகத்தோட அழுகுறாங்க. சும்மா அஃபாக்க, பின்னர் அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்ததன் பின்னால சொன்னாங்க, ஃபகால அலம் தஅலமி, உனக்கு தெரியாதா என்று கேட்டாங்க. அதாவது உனக்கு இந்த ஹதீஸ் தெரியாதா? வக்கான யுஹத்திசுஹா, அந்த மனைவிக்கு அந்த ஹதீஸை சொன்னாங்க. அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன பரீஉன் மிம்மன் ஹலக வஸலக வஹரக, முத்தஃபகுன் அலைஹி வ லஃப்லுஹு லிமுஸ்லிம். யார் முசீபத்தின் பொழுது தலைமுடியை சிரைத்தாரோ, மேலும் சத்தம் போட்டு ஒப்பாரி வைத்து அழுதாரோ, வஹரக தன்னுடைய சட்டையை கிழித்து கொண்டு அழுதாரோ, அவரை விட்டு நான் நீங்கிக் கொள்கிறேன். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில வந்தி. அதாவது அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை அவங்க மயக்கமுற்று இருந்தாங்க. இதை பார்த்துட்டு அவங்களோட மனைவி கவலை அடைஞ்சி மர மரணித்து விடுவாங்களோன்னு பயந்து ஒரு ராகமாக ஒப்பாரி வைக்கிறாங்க. சரி, அப்பதான் மயக்கம் தெளிஞ்சு சொன்னாங்க, உங்களுக்கு இந்த ஹதீஸ் தெரியாதான், இப்படி நீங்க ஒப்பாரி வைக்கிறீங்க. அப்ப நான் நீங்கி கொள்றேன், ரசுல்லா நீங்கி கொள்றேன்னு சொன்னா அது பாரதூரமான வார்த்தை. அதாவது ஹதீஸ்கள்ல ஒரு பாவம், இது குற்றம், இது தீமை என்று சொல்லக்கூடிய தெளிவான சொல் வரும். சில நேரத்தில் அந்த சொல் வராது, வேற சொல் வரும், அது பாவம் என்று கருதப்படும். உதாரணமா, அல்லாஹ் சபித்து விட்டான், ரசூலுல்லாஹ் சபிக்கிறார்கள், நான் நீங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னால் அது பாவம். இந்த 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 செயல்பாடை செய்கிறவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னா மறுமையில இவங்களுக்கு உரிய ஷஃபாத்து கூட கிடைக்காது. என்னுடைய ஷஃபாத்தை விட்டு தூரமாயிருவாங்க, எனக்கு இவங்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது தலைமுடி அப்படி மொட்டை அடிக்கிறது, முசீபத்தின் பொழுது ஒரு ஆள் மௌத்தா போனா மொட்டை அடிக்கிறது, சத்தம் போட்டு அழுகிறது, சட்டையை கிழிச்சு கொண்டு அழுகிறது, இவங்களுக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அது மாற்று மதத்தவரினுடைய வழிமுறை, ஜாகிலிய வழிமுறை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது இதுல குர்ஆனிலும் சுன்னாவிலும் சில விஷயங்களை நன்மைகளை அல்லாஹ் மக்களுக்கு அறிமுகம் செய்வான். சரி, இதை செய்யுங்க என்று சொல்வான், இது நல்ல விஷயம், இது ஈமானுக்கு பொருத்தமான காரியம்னு சொல்லுவான். இன்னொரு அணுகுமுறை இருக்குது, அதுக்கு எதிரானதை சொல்றது, எதிர்மறையா சொல்லி அதிலிருந்து மக்களை தூரமாயிருங்கன்னு சொல்ற போக்கு குரானிலும் இருக்குது, ஹதீஸிலும் இருக்குது. ஈமான பத்தி அல்லாஹ் சொன்ன ரப்பு குஃப்ரை பத்தி சொல்றான் குரானில்.
சரி, ஏகத்துவத்தை பத்தி சொன்ன அல்லாஹ் இணை வைப்பை பத்தி சொல்றான். ஹலாலை பத்தி பேசின அல்லாஹ் ஹராத்தை பத்தி பேசுறான். மலக்குகளை பத்தி பேசின அல்லாஹ் சைத்தானை பத்தி பேசுறான். ஆகவே ரசூலுல்லாஹ் அந்த வழிமுறைக்கு அமைய இந்த ஜாஹிலிய கால செயல்முறைகளை எங்களுக்கு அறிமுகம் செஞ்சு இதை செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. எதிர்மறையான விஷயம் சொல்லுவாங்க, நெகட்டிவ், நெகட்டிவ்ல பேசுறது. பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க நேர்மறையா பேசுங்க, பாசிட்டிவா பேசுங்க. அல்லாஹ் எப்படி பேசுறான்? பாசிட்டிவா பேசி அதை செய்யுங்கன்னு சொல்றான். எதிர்மறையை சொல்றான் விளங்கி கொள்றதுக்கு, அதை செய்ய செய்ய இயலாது. இது அல்லாஹ்ட ஒரு வழிமுறை மக்களுக்கு விளங்கப்படுத்துது. உதாரணம் எப்படின்னா, சொர்க்கத்துக்கு செல்லுதல் முஸ்லிம்களுடைய பிரதான லட்சியம். குர்ஆன்ல நிறைய வசனங்கள்ல வருவது சொர்க்கத்துக்கு போறது பிரதான லட்சியம். இப்படி சொன்ன அல்லாஹ் உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றான். அது எதிர்மறையான ஒரு வழிமுறை. ரெண்டும் ஒண்ணுதான். சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னா என்ன? நரகத்திலிருந்து உங்களை காப்பாத்தி கொண்டாதான் சொர்க்கத்துக்கு போவேன். இதே மாதிரி தான் ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்கள்ல ஜாஹிலிய கால அந்த வழிமுறைகளை சொல்றாங்கன்னா என்னத்துக்கு, அதை விட்டு தூரமா இருக்கிறதுக்கு என்பதை நாங்க விளங்கி கொள்ளணும். ஒன் அபி மாலிக் அல் அஷ்அரி கால், அபு மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்பஉன் ஃபி உம்மதி மின் அம்ரில் ஜாஹிலியத்தி லா யத்ருக் லா யத்ருகூனஹுன்ன. என்ற உம்மத்தில் நாலு விடயங்கள் இருக்கின்றன, அது ஜாஹிலிய விடயங்கள், அதனை மக்கள் விடாமல் இருக்கிறார்கள். என்ற உம்மத்தில் நாலு விஷயம் இருக்கிற ஜாஹிலிய விஷயம், அதை விடாம இருக்கிறாங்க. ஒன்று அல் ஃபஹ்ரு ஃபில் அஹ்சாப், குலப்பெருமை பேசுதல், பழம்பெருமை பேசுதல். வத்தஅனு ஃபில் அன்சாப், பரம்பரை வம்சாவளியை காட்டமாக விமர்சித்தல், ஒரு ஆளோட வம்சாவளியை பரம்பரையை கண்ட மாதிரி திட்டுறது, ஏசுறது. மூன்றாவது வல் இஸ்திஸ்கா பின் நுஜூம், கிரகங்களை வச்சு கிரகங்களை முன்னிறுத்தி மழை தேடி பிரார்த்தித்தல். நாலாவது ஒப்பாரி வைத்தல். இப்ப ரசூல்லா சொல்றாங்க, என்னோட உம்மத்தில் இந்த நாலும் இருக்குது. அப்ப நாலும் இருக்கிறத சுட்டிக்காட்டி அதுக்கு பிறகு சஹாபாக்களை திருந்திக்கிறாங்க, அதை விட்டு விலகிக்கிறாங்க. ஒன்று என்ன, குலப்பெருமை பேசுதல், தங்களோட குடும்பத்தை அப்படி இல்லைன்னு உயர்த்தி பேசுறது. ரெண்டாவது அடுத்தவங்களோட சந்ததியை பரம்பரைய பரம் இந்த பாரம்பரிய இந்த பரம்பரையை கண்ட மாதிரி திட்டுறது, ஏசுறது. மூன்றாவது மலை தேடி தேடுற நேரம் நட்சத்திரங்களை கொண்டு மலை தேடுறது. அந்த கால மக்கள் சொல்வாங்க, முதிர்னா பி now இக்கதா now இக்கதா, இந்த கிரகத்தினால் தான் எங்களுக்கு மழை கிடைத்ததுன்னு சொல்லுவாங்க. கிரக பலன் பார்த்தல் இங்குது. அல்லாட தூதரர் மாற்றி அமைச்சாங்க, நீங்க அப்படி சொல்லவானா, முத்திர்னா பி ஃபதுலில்லா, அல்லாட அருளால மழை கிடைச்சதுன்னு சொல்லுவோம். ஆகவே இது ஒரு நாலு விஷயம் ஜாஹிலிய காலம். வகால அந்நாயிஹத்து இதா லம் ததுப் கபில மௌத்திஹா. அந்த காலத்துல ஒப்பாரி வச்சு அழுகிற பெண்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு மையத்துக்கும் போய் அவங்களோட வேலை என்னன்னா ஒப்பாரி வச்சு அழுகிறது. அந்த பெண்மணி அவளுடைய மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்யவில்லை என்றால் துகாமு யௌமல் கியாமத்தி, அவள் மறுமை நாளில் மனித கோடிகளுக்கு முன்னால் நிறுத்தப்படுவாள். வ அலைஹா சிர்பாலுன் மின் கத்திரான், அவள் மீது தாரினால் செய்யப்பட்ட ஆடை அணிவிக்கப்பட்டிருக்கும். வ திர்இன் மின் ஜரபின், குஷ்டரோகத்தினால் ஆன கவசம் அல்லது தோல் அணிவிக்கப்பட்டிருக்கும்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிம்ல வருது. அப்ப கூலிக்கு மாரடிக்கிற பெண் அந்த காலத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு வேலை என்னன்னு சொன்னா, அந்த மௌத்தா போனவருடைய பல பெருமையை சொல்லி அழுது புலம்பி கன்னத்தில் அடிச்சு கொள்றது, சட்டையை கிழிச்சு கொள்றது, இப்படி அவளுக்கு ரசூல்லா எச்சரிக்கை விட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள் மௌத்தா போறதுக்கு முந்தி தௌபா செய்யலைண்டா மறுமையில எல்லாருக்கும் முன்னுக்கு நிறுத்தி தாரால உடுப்பு அணிவிச்சு குஷ்டரோகத்தினால ஒரு தோலை போத்துவான் அல்லான்னு. அப்ப இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காலத்தில் அந்த தீமைகளை வேரோடு பிடுங்கி எறிகிறதுக்கு மேற்கொண்ட நடவடிக்கை. அல்லாஹு தாலாட தூதர் மறுமை நாள முன்னிறுத்தி அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சு இந்த பழக்கத்தை இல்லாமலாக்க பார்த்தாங்க. ஆகவே இது மையத்தோடு சம்பந்தப்பட்ட ஜாகிலிய விஷயம் என்று நாங்கள் படித்தாலும் எங்களோட சமூக வாழ்க்கையில் நிறைய ஜாகிலியத்தான பழக்கங்கள் ஈக்குது. அதை நாங்கள் நியாயப்படுத்தி கொண்டு செய்ய பார்க்குறோம். எங்கள் நாங்கள் செய்கிற சில ஃபங்க்ஷன்கள் இருக்குது, அதை நியாயமாக, அது சரியா, அது பிழையா, அது எந்த அளவு இஸ்லாமிய வரையறைகளை பேணி செய்கிறோம், அதுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அனுமதி இருக்குதான்னு கூட யாரும் யோசிக்கிற இல்லை. அந்த வழிமுறைகள் சமூகத்துக்குள்ள வந்த மூலத்தை ஆய்வு செஞ்சால் அது ஜாகிலியத்திலிருந்து வந்ததாக தான் இருக்கும். எனவே இது ஒரு ஒப்பாரி வச்சு அழுகிற பெண்ணுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன எச்சரிக்கை. அந்த காலத்தில் நிறைய விஷயங்கள் இருந்தது. பச்சை குத்துறது இருந்தது. பச்சை குத்துறதை தொழிலாக செஞ்ச ஆட்கள் இருந்தாங்க. பொய்கொண்ட போட்டு விடுறது அதை தொழிலாக செஞ்ச ஆட்கள் இருந்தாங்க. அந்த காலத்து பெண்களினுடைய பற்களுக்கு இடை பற்களுக்கு மத்தியில் இடைவெளியை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ பற்களில் இடைவெளி இருந்தால் கிளிப் அடித்து அதை அழகுபடுத்துகிறாங்க. இஸ்லாத்தில் அதுக்கு ஒரு அனுமதி இருக்குது எல்லையோட. அப்ப இந்த மாதிரி செய்கிற ஆட்களை ரசூலுல்லா அந்த காலத்துல சபிச்சாங்க. ஆணுக்கு ஒப்பாகிற பெண், பெண்ணுக்கு ஒப்பாகிற ஆணை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார் என்று ஹதீஸ்ல வரும். பச்சை குத்துமாறு வேண்டுகின்றவர்களை, பச்சை குத்துகின்ற வேலையை செய்கின்றவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள் என்று வரும். இப்ப இதெல்லாம் அந்த ஜாகிலியத்து இஸ்லாத்துக்குள்ள வராம ரசூலுல்லாஹ் போட்ட வேலிகள் என்பதை நாங்க கவனத்துல கொள்ளணும். கடைசியாக ஒரு ஹதீஸை பார்த்து நாங்கள் இன்றைய வகுப்பு நிறைவு செய்வோம். ஒன் அனசின் கால், அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மர்ரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி இம்ரஅத்தின் தபுக்கி இந்த கபரி, ஒரு கபருக்கு அருகிலே அழு அழுது கொண்டிருந்த பெண்ணுக்கு அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று ஃபகால இத்தகில்லா வஸ்பிரி, நீ அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையா இரு என்று சொன்னாங்க. அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறது பொருத்தம் இல்லை, எழும்பி போன்னு சொன்னாங்க. ஃபகாலத் இலைக்க அன்னி, அந்த பெண் திரும்ப என்ன சொன்னான்டா, என்னை விட்டு தூர விலகி விடுவீராக என்று இந்த ஆத்திரத்துல சொல்லிட்டா. வந்தது ரசூல்லா என்று அவளுக்கு தெரியாது. அப்ப ஃபஇன்னக லம் துசிப் பிமுசீபத்தி, அதாவது எனக்கு ஏற்பட்ட முசீபத் உங்களுக்கு ஏற்படையில போங்கன்னு சொன்னான். சரி, வலம் தஅரிஃபுஹு, அவள் வந்தவர் ரசூலுல்லாஹ் என்று அறிய இல்லை. ஃபகீல லஹா, பிறகு அவருக்கு சொல்லப்பட்டது, இன்னஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னை பார்த்து அல்லாஹ் பயந்து கொள், பொறுமையா இருந்து சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஅதத் பாபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனடியா ரசூலுல்லாஹ்வோட வீட்டு வாசலுக்கு அவ வந்தா, ஓடி வந்து வந்து பார்க்கிறா. ஃபலம் தஜித் இந்தஹு பவ்வாபீன, ரசூலுல்லாஹ்வோட வீட்டு வாசல்ல வாயில் காப்பாளர்கள் யாரையும் அவ கண்டுகொள்ள இல்லை. ரசூலுல்லாஹ்வோட வீடு திறந்திருக்கிறது, யாரும் காவலாளிகள் யாரும் அங்கே இருக்க இல்லை. லம் அரிஃப்க, உடனே உள்ளே போய் சொல்றா, யார சொல்லலா, உங்களை நான் அறியாம சொல்லிட்டேன், நீங்க தான் வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஃபகால, உடனே ரசூல்லா சொன்னாங்க, இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா முத்தஃபகுன் அலை. பொறுமை என்பது அனர்த்தத்தின் முதல் அதிர்வின் போது வரணும். அதாவது முசீபத்து வந்தா ஒரு ஷொக்குன்னு அடிக்குமே, ஷொக் அடிக்கிறேன்னு சொல்லுவோம். இப்போ கரண்ட் அடிச்சா அந்த மாதிரி ஒரு ஷொக்குன்னு அடிக்கும். ஒரு முசீபத்து எங்களுக்கு வந்தா அந்த நேரத்துல வந்திக்கணும் இந்த பொறுமை. இப்ப வந்து பிரயோசனம் இல்லைன்னு சொல்லி அனுப்புனாங்க. இது புகாரி முஸ்லீம்ல வருது. இந்த ஹதீஸ்ல நாங்க என்ன பாடம் படிக்கிறோம்? இந்த பெண்மணி மக்பராவுக்கு போனது ஜியாரத்துக்காக போக இல்லை. அறிஞர்கள் சொல்ற விளக்கம், ஜியாரத்து செய்யறதுக்கு போக இல்லை. தன்னுடைய ஒரு பிள்ளை, வேற அறிவிப்புக்குள்ள வருவது, சின்ன பிள்ளை ஒண்ணு மோத்தாயிட்டு மோத்தாயி கொண்டு போய் அடக்கி போட்டாங்க. வீட்டுல கவலை தாங்க இல்லாம ஓடி வந்து குந்தினதுதான் அது. ஏன் நான் இதை சொல்றேன்டா, இந்த ஹதீஸை வச்சு சிலர் பெண்கள் ஜியாரத்துக்கு போறதுக்கு மார்க்கத்துல பூரண அனுமதி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அறிஞர்கள் சொல்றாங்க, அவ ஜியாரத் நோக்கத்துல வர இல்லை, அவ வந்தது கவலை, மனக்கவலையால தாங்கிக் கொள்ள முடியாம ஓடி வந்து அங்கே குந்திக்கிட்டு இருந்தா.
அப்படித்தான் அதுக்கு தான் வந்தாங்கிறதுக்கு இந்த ஹதீஸ்ல வார அடுத்தடுத்து வார விஷயங்கள் எங்களுக்கு தெளிவு கொடுத்து. அப்ப கிட்ட போய் ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையா இரி. ஏன்னா இந்த இடத்துல ஒரு பெண் இருக்கப்படாது. பெண்கள் வந்து சில சில இடங்கள்ல தான் அவங்க இருக்கணும். நீ இந்த இடத்துல இருக்கிற பொருத்தம் இல்லை, நீ எழும்பிக்கிட்டு போ என்ன சொல்ல இல்லை. சொன்னதிலிருந்து விலகி கொள்றோம், அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையாயிரி. அப்ப அவட அந்த முசீபத் எந்த அளவுக்கு பாதிச்சிருந்தது, தன்னை அறியாம, தன்னை நிலை தெரியாம ரசூல்லாக்கு எதிராக பேசிட்டா. எனக்கு வந்த முசீபத் உங்களுக்கு வந்தா தெரியும், போங்கன்னு சொன்னான். இதுல என்ன பாடம் படிப்பிக்கிறோம்டா, ஒரு முசீபத்தை ஒரு ஆள் எதிர்கொள்ற நேரம் அவர் அவரா இருக்க மாட்டார். சரி, அது மனிதனுடைய இயல்பு, அவர் அவரா இருக்க மாட்டார். சரியா, கவலையை தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. பிறகுதான் நிதான நிலைக்கு வருவாங்க. அங்கே உள்ளவங்க கொஞ்சம் ஆறுதல் சொல்லி அந்த மாதிரி தான் சொல்றாங்க. நீ யாரை பார்த்து சொன்னான்னு தெரியுமா? நபியிலே அவனுக்கு உபதேசம் செஞ்சாங்க. அப்பதான் எல்லாம் தெரியும். அடே அல்லாட தூதருக்கு நான் அப்படி சொல்லி ஓடி போனான். ரசூல்லா சொல்றாங்க, இப்ப பொறுமை வந்து வேலை இல்லை, அந்த டைம்ல வந்திருக்கும். உனக்கு ஒரு முசீபத்து வந்தது இல்லையா? இந்த சதமா என்ற சொல் இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கணும்னா ஷொக்கு தான் சொல்றது, ஒரு அதிர்வு. அதுல தான் ஆளுக்கு நிதானமாகணும். சரி, ஒரு ஆளுக்கு முசீபத்து வந்தா உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பாதிப்பு செலுத்தும். சரி, ஆகவே அந்த டைம்ல உங்களோட டென்ஷன்லாம் குறைச்சி கொண்டு நிதானமாகுங்க என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பொறுமை பல வகைப்படும். அதுல ஒரு ஒன்று அனர்த்தம் முசீபத்தின் பொழுது நாங்கள் எங்களை நிதானப்படுத்திக் கொள்ளணும். நிதானப்படுத்தாட்டி அடுத்தடுத்த கட்டங்களால் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம் போயிடும். சரி, நல்ல ஆட்கள் வந்து உபதேசம் சொன்னா கூட காதுக்கு ஏறாது. அந்த எங்களோட செயல்பாட்டால நாளாந்த நடவடிக்கைகள்லாம் அப்படி ஸ்டக்காகி நிற்கும். அதனால வார விளைவுகள் பெருசு. எனவே அல்லாஹு தாலா எனக்கு தார முசீபத் தாங்கிக் கொள்ளக்கூடிய முசீபத்து தான். எனக்கு தார முசீபத் நபிமார்களுக்கு கொடுத்த ரசூல்மார்களுக்கு கொடுத்த முசீபத் இல்லை, அதை எங்களுக்கு தாங்க இயலாது. எங்களோட ஈமானுக்கு பொருத்தமான முசீபத் தான் எங்களுக்கு வரும்.
சுருக்கமாக சொல்கிறேன்டா, பாடசாலையில் படிக்கிற ஒரு ஓயல் படிக்கிற புள்ள மாணவன் படித்த பாட பரப்புக்குள்ள தான் எக்ஸாம் வரும். அவனுக்கு ஏஎல் பாடப்பரப்புலேருந்து வராது. அது அறிவுபூர்வமானதும் அல்ல. இதே மாதிரி தான் ரப்பு எங்களோட ஈமானை நல்லா விளங்கி வச்ச ரப்பு இந்த ஈமானுக்கு ஏற்பத்தான் சோதனைகளை தருவான் என்கிறதை நாங்கள் இதில் விளங்கிக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.